அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அருணகிரி சோமசுந்தரம். இளங்கலை பட்டயப்படிப்பு ஓவியம். உங்களை இந்த நாளில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்னவெனில், இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுக்கான கலைச்செம்மல் விருதை என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறது. அதற்கு காரணமான தமிழக முதல்வருக்கும் தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை, தமிழ்நாடு ஓவிய நன்கொடை நன்கொடை குழு அமைப்பிற்கும் என்னுடைய பெரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு இதுவரை ஒத்துழைத்த என்னுடைய ஓவிய நண்பர்களுக்கும், என்னுடைய குடும்பத்தாருக்கும், என்னுடைய மற்ற நண்பர்களுக்கும், என்னுடைய இதுவரை நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் எனக்கு உறுதுணையாக இருந்த பொதுமக்கள் அனைவருக்கும், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த இந்த துறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இந்த துறையில் இருக்க, ஓவியத்துறையில். இது வந்து ஆரம்ப காலத்தில் நான் வந்து களிமண் சிற்பங்களை தான் முதல்ல செய்தேன். அந்த களிமண் சிற்பங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஓவியங்களுக்கு வந்தேன். முதல்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆயில் பெயிண்டிங் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியில் அக்கர்லிக் போன்ற என்ன சொல்கிறதுனா குயிக் ட்ரை அந்த மாதிரியான மீடியங்களில் ஓவியங்களை வரைய ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஓவியங்கள் மூலமாக மக்களுக்கு தேவையான கருத்துக்களையும் மக்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களையும் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் மூலமாகவும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கலை சேவையை பாராட்டி தமிழக அரசு கலை கலைச்செம்மல் விருதை இந்த ஆண்டு எனக்கு கொடுத்திருக்கிறது. மேலும் என்னுடைய வே ஓவியங்கள் இப்போ இன்றைக்கு இன்றைய நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய சமூக அவலங்களையும் புவி மயமாகுதல், வெப்பமயமாகுதல் போன்ற பிரச்சனைகளையும் என்னுடைய ஓவியங்கள் விளக்கி கொண்டிருக்கிறது. உதாரணமாக என் ஓவியங்களில் ஒரு மனிதன் தன்னுடைய கால்கள் மூலமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு சிட்டியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுன்னா பில்டிங்ஸ், ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரிஸை வந்து அவர் வந்து தன் கால் கை மூலமாக தள்ளுற மாதிரி ஒரு ஓவியம் வரைஞ்சிருப்பேன். இது அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒரு ஓவியம். அது என்ன சொல்ல வருதுன்னா, அந்த ஓவியம் அது தனி மனிதனாக காட்டினாலும் அது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சொசைட்டி நமக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்கணும். நம்ம வீட்டை சுற்றி பில்டிங்கும் ஃபேக்ட்ரியும் இருந்தால் நமக்கு தேவையான ஆக்சிஜன் அளவு குறைந்து நம்மளுடைய உடல் நலம் மிகுந்த அளவுக்கு பாதிப்பு அடையும் என்பதை ஓவியத்தின் மூலமாக விளக்கியிருக்கேன். மேலும் இன் இன்ஸ்டாலேஷன் ஆர்ட் மூலமாகவும் சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். ஒரு பத்து வருடத்துக்கு முன்னே மெரினா பீச்சில் ஒரு என்னுடைய உருவத்தையே ஒரு சிற்பமாக செய்து மணலில் புதைச்சி, மெகட் என்பது பிணப்புழுக்களை சொல்லுவாங்க, மெகட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புழுக்கள் அந்த மனிதனை சாப்பிடும். ஆனால் அந்த மனிதன் வந்து சிரிச்சுக்கினே இருக்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டாலேஷன் ஆர்ட்டை மெரினா பீச்சில் பண்ணேன். அது என்ன சொல்ல வருதுன்னா, இன்றைய மனிதர்கள் தங்களை சுற்றி நடக்கும் அவலங்களை எவற்றை பற்றியும் கவலை கொள்ளாமல் சந்தோஷமாக சந்தோஷமாக அவற்றினுடன் அவர்கள் உருவாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் விளக்கியிருக்கேன். உதாரணமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து ஒரு கிரவுண்டு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ன்றது ஒரு கிரவுண்டு, அதில் ஒரு வீடு இருக்கும், ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. அதுக்கு தேவையான தண்ணீரை வந்து கிணற்று மூலமாக நம்ம இறைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போர் போர் போட்டு நூறு அடி போட்டிருந்தோம். இப்போ நூறு அடி என்னாச்சு, நூற்றி ஐம்பது அடி ஆகி போய் இரநூறு அடியாக போய் இரநூத்தம்பது அடியாக போயிடுச்சு. காரணம் என்னன்னா அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகமாகிடுச்சு. இன்னைக்கு சென்னையில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகமாகிடுச்சு. காரணம் என்னன்னா அந்த வீட்டினுடைய ஓனரோ இல்லை அவர் வீட்டின் ஓனர் வித்துட்டு போன இடத்த ஒரு நாலு கிரவுண்டாக ஒன்றாக்கி இந்த பில்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி அவற்றுக்கு தேவையான தண்ணீரை பூமியிலேருந்து சுரண்டி எடுத்துடுறாங்க. அப்போ என்னன்னா தண்ணியுடைய அளவு பற்றாக்குறை ஆயிடுது. இது ஒரு அவலம்தான். இதன் போல் இந்த தண்ணிக்கு குறைய குறைய என்ன ஆகுன்னா இங்கே வந்து மனிதர்கள் வாழக்கூடிய சூழல் இல்லாமல் போய் நம்ம எங்கேயோ வெளியே தேட வேண்டி வரோம். இல்லை தண்ணீர் வந்து பற்றாக்குறை இல்லாத அரசை வந்து நம்ம குறை கூற வேண்டிய நிர்பந்தத்துக்காகுது. ஆனால் இங்கே சில அவலங்களும் நடக்குது. அரசே சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏரி குளங்களெல்லாம் கண்மாயெல்லாம் தூர் வராமல் அவையெல்லாம் வந்து கூட நம்ம வேற மாதிரியான உருபெற்று போகுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்களாகிய நாமும் சில விஷயங்களை விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு இன்ஸ்டாலேஷன் ஆர்ட்டை நான் வந்து பீச்சில் செய்தேன். இது போல் நம்ம சுற்றி இருக்கிற விலங்குகள் இவை இவைகள் சில உயிரினங்களை கூட அன்பு செலுத்தாமல் இருக்கும். இந்த விலங்குகளும் உயிரினங்களுக்கும் நமக்கு அவசியம் வேணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்டின் உள்ளேயும் தோட்டம் இருக்கும். அதில் வந்து பட்டாம்பூச்சி, தும்பி, சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் இருக்கும். இந்த பூச்சிகள் எல்லாம் இப்பெல்லாம் இருக்கா பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன் காரணம், அதற்கான தட்பவெப்ப சூழலை நம்ம வந்து நகரத்தில் உருவாக்காம அவற்றுக்கு எதிரான ஒரு விஷயங்களை நம்ம கையெடுத்ததால அவைகள் இன்றைக்கு இல்லை. ஆக நம்மளை சுற்றி இந்த மாதிரியான புழு பூச்சிகள் இருந்தால் தான் மனிதர்கள் வாழக்கூடிய நல்ல காற்று நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மரம் நமக்கு எத்தனை அளவுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுக்குதுன்றத நம்ம தெரியாமல் மரம் வெட்டிடுறோம். அதுக்கப்புறம் வெட்டின பிறகு பார்த்தீங்கன்னா வெயிலாக இருக்கும், அங்கே கொடையை வச்சு உக்காருவோம். நிறைய கார்ட்டூன்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த இடத்துல நிறைய மரம் இருக்கும். அதை வெட்டிட்டு அங்கே ஒரு அழகாக ஒரு கொடையை வந்து அவர் நிறுவி ஒரு பிளாஸ்டிக்லேயோ இல்லை ஒரு ஏதோ ஒரு மெட்டீரியலில் ஒரு கொடை வச்சுட்டு அது கீழே உட்காந்துருப்பார் சேரில். ஆனால் அதுக்கு அங்கே ஆல்ரெடி ஒரு ஒரு மரம் இருந்தது, ஒரு மாமரமோ இல்லை ஒரு ஏதோ ஒரு மரம். ஆனால் அவ்வளோ பெரிய மரத்தை வெட்டிட்டு அழகுக்காக என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு சின்னதாக ஒரு கூடாரம் மாதிரி போட்டு ஊஞ்சல் வச்சுட்டு அங்கே உட்காடுறோம். இந்த மாதிரியான செய்கைகள்லாம் ரொம்ப வந்து தவறான ஒரு விஷயம். காற்று வந்து ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அவசியம். அதுபோல் புழு பூச்சிகள் அவசியம். இப்போ மண்புழு இல்லைன்னா நீங்கள் விவசாயம் பண்ண முடியாது. மண்புழுக்கள் வந்து அந்த மண்ணை, மலடியான மண்ணை நல்லா வந்து எருவாக்கி அது பண்ணுறது அதனுடைய எச்சங்கள் தான் மண்புழுக்கள். அதுபோல் மண்புழுக்கள் வந்து பூமிக்கு அவசியம். ஆனால் நம்ம உரங்கள் மூலமாக முன் மண்புழுக்கள் எல்லாம் பூமியிலேருந்து சுத்தமாக எடுத்துடுறோம். அது மறுபடியும் உருவாக்காத ஒரு சூழலை உருவாக்கி வச்சுருக்கோம் இன்னைக்கு உலகத்தில். இதுக்கு காரணம் என்னன்னா, நாம் வந்து ஏதோ ஒன்று வேகமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நவீனம் என்று சொல்லிக்கின்னு, அதாவது எப்படின்னா டெலிகம்யூனிகேஷன், அதில் உதாரணமாக அந்த கேட்ஜெட்ஸ் வந்து செல்ஃபோன். இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்குது. ஆனால் அந்த மொபைலால் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் கொஞ்சம் தான், ஆனால் தவறான விஷயங்கள் அதிகம். இதில் வந்து மனிதன் வந்து அந்த மொபைலும் அவனும் ஒன்றுன்ற மாதிரி அவன் கையில் பேக்கெட்டில் காசு இருக்கோ இல்லையோ மொபைல் கையில் வச்சுருக்கான். ஏன் படுக்கும்போது மொபைல், வெளியே போகும்போது மொபைல். மனிதர்களோட அன்றாட வந்து நம்ம பழகிறதெல்லாம் இன்றைக்கி இல்லை. நீங்கள் என்ன ஒரு பொதுவான இடத்துல போனீங்கன்னா, ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனோ எங்கே போனீங்கனாலும் அவர்கள் வந்து அந்த செல்ஃபோன் கூட தான் பேசின்னு இருக்கான கண்டி சக மனிதர்களோட உறவாடுறதெல்லாம் கெடுதல் இல்லை இப்போது. அதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதனால என்ன ஆகுதுன்னா, மனிதர்களுக்கான உறவுகள் இங்கே வந்து பொய்யா போயிட்டு யாராரோ யாரோ போகிறாங்க யாரோ வராங்கன்ற மாதிரியான சூழல் வந்து மிகவும் கெடுதல். நமக்கு வாழ்க்கையில் வந்து அடுத்தவரோட அலாவறதும் பேசுறதும் அன்போடு இருக்கிறது தான் ஒரு சமூகம் மேம்படுறதுக்கான காரணம். இதையெல்லாம் என்னுடைய ஓவியங்கள் மூலமாக நான் வந்து நிறைய கண்காட்சிகளை நடத்தியிருக்கேன். குறிப்பாக சொல்லணும்னா என்னுடைய தனிநபர் கண்காட்சின்னுவாங்க, ஆங்கிலத்தில் சோலோ எக்ஸிபிஷன். இது ஒரு பதினொன்று பன்னெண்டு எக்ஸிபிஷன் பண்ணியிருக்கேன். இது இல்லாத குழு நண்பர்கள் அனைவரும் ஓவியர்கள்லாம் சேர்ந்து குழுக்களாக ஒரு நாற்பத்தொம்போது கண்காட்சி பண்ணியிருக்கேன். இது இல்லாத வந்து பார்ட்டிசிபேஷன் அப்படின்வாங்க, தேர்வு செய்யப்பட்ட கண்காட்சி, ஓவிய கண்காட்சி ஒரு இருபத்தொம்போது பண்ணியிருக்கேன். விருதுகள் ஒரு மாநில அளவிலும் தேசிய அளவிலும் ஒம்பது விருது வாங்கியிருக்கேன். இது இல்லாத நம்ம என்னுடைய தலைமுடியை நல்லா வளர்த்து பெரிய அளவில் அதன் மூலமாக மகாத்மா காந்தி ஓவியத்தை வரைஞ்சி வேர்ல்டு ரெக்கார்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு உலக சாதனை விருது வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து இன்று தமிழக அரசால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கலைச்செம்மல் விருது தமிழக அரசும் தமிழக முதல்வரும் எனக்கு ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்து இருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் நான் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். வாழ்க்கையில் வந்து மனிதன் வந்து நமக்கு பிழைப்புக்காக பிழைப்பு இருக்கணும், அந்த பிழைப்பு மூலமாக வர பணம் மூலமாக குடும்பம் நடத்தணும். ஆனால் ஒவ்வொரு மனிதன் தனக்குன்னு ஒரு லட்சியம், அது இசை வடிவமாகவும் ஓவிய வடிவமாகவும் ஏதோ ஒரு வடிவமாக அவன் வந்து அதை முன்னெடுத்துக்கினான்னா அவன் வாழ்க்கை வந்து செம்மையாக இருக்கும். இல்லைன்னா வந்து தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவன் கெடுத்துக்குவான். அதனால் வந்து எல்லாரும் வந்து வேலை என்பது வேறு, தன்னுடைய ஹேபிட் என்பது, ஹேபிட்னா ஒரு நல்ல விஷயத்துக்கான விஷயத்தை தன்னை ஒரு ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு வீணை கற்றுக்கிறது, ஒரு பரதநாட்டியமோ இல்லை ஒரு ஓவியங்களோ ஒரு சிற்பங்களோ வந்து அத்தியாவசியமாக தேவை. அதை அனைவரும் கற்றுக்கொண்டு செம்மையாக வாழ வேண்டும். அதாவது இன்றைய இளைஞர்கள் வந்து ஓவியத்தில் நல்ல ஃபேஷனாக இருக்காங்க.
எல்லா பிள்ளைகளும் ஓவியங்கள் வரைகிறாங்க. அது நானே பார்த்து வியப்படைஞ்சிருக்க விஷயம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பான ஒரு சில ஒரு நாற்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்டுன்னா அதில் மூணு பசங்க தான் வரைவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது பிள்ளைங்களும் படம் வரைகிறாங்க, நல்லா கலர் பண்ணுறாங்க, எல்லாமே நல்லா செய்கிறாங்க. ஆனால் அந்த கண்டினியூட்டி அவங்க கிட்ட கிடையாது. அந்த ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு எட்டாவது ஒம்போதாவது வரலாம் அந்த கண்டினியூட்டி இருக்குது, நல்லா வரைகிறான், எங்கன்னா காம்படிஷன் போனால் ப்ரைஸ் வாங்குறான். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டென்த்துன்னும் போது ஃபேமிலியில் அவங்க அப்பா அம்மாவே அவனை பிளாக் பண்ணி, இப்போ படிப்பா ஸ்கோர் பண்ணணும், அப்போ தான் நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரெஷரை அவனுக்கு வச்சிடுறாங்க. அப்படி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த பையன் அந்த அவன் தனக்கான ஒரு சந்தோஷத்துக்கு கொடுக்கக்கூடிய ஓவியமோ விளையாட்டையோ அங்கேயே விட்டுடுறான், ட்ராப் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சிடுறான். அப்போ அதை அவன் தொடர்றதை விட்டுடுறான். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓவியத்தின் மீதான ஈடுபாடு ஒரு எப்படி சொல்லணும்னா டியூஷன் மாதிரி ஆகிப்போச்சு. அது மாதிரி தான் வரைகிறாங்க, அதுக்கப்புறம் விட்டுடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் படிக்கிற இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா காலேஜில் படிக்கிறாங்க இல்லையா, ஓவிய கல்லூரியில், அவங்க கொஞ்சம் நல்லா வரைகிறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனாலும் மிகுந்த சிரத்தை எடுப்பது இல்லை. மிகுந்த சிரத்தைன்னா நாங்கள்லாம் எடுத்த மாதிரி ரொம்ப அவ்வளோ சிரத்தை எடுத்து அதில் அவங்க வேலை செய்கிறாங்களான்றது கொஞ்சம் டவுட்டு தான். காரணம் என்னென்னா இன்றைக்கி வந்து எல்லா துறையிலையும் கூட்டம் அதிகமாகிடுச்சு, மக்கள் தொகை அதிகமானதில் ஒரு துறையில் போனோம்னா நூறு பேர் இருக்கிற இடத்துல ரெண்டாயிரம் பேர் இருக்கான். போட்டி அதிகமாகும் போது அந்த மாணவர்களே யோசிக்கிறாங்க, என்னடா இது நம்ம எடுத்துட்டோம் ஓவியத்துறையில், இது போயிட்டு எப்படி ஆகும் என்ன ஆகும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஓவியம் சார்ந்த படிப்புகள் விஷுவல் கம்யூனிகேஷனோ இல்லை சினிமா துறையோ இதை தேர்ந்தெடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க, ஸ்கிப் ஆயிடுறாங்க. இதை இதை கண்டினியூட்டி பண்ணுறதில்லை யாரும். அதனால் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கொஞ்சம் குறைவாக தான் இதை ஃபாலோ பண்ணுறதா நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ வந்து நீங்கள் நாற்பது ஆண்டு காலமாக இந்த ஓவிய கலையில் இருக்கீங்க, ஓவிய ஃபீல்டில் இருக்கீங்க. இப்போ இருக்க நவீன ஓவியங்கள் பற்றி உங்கள் கருத்து என்ன?
ரொம்ப பிரமாதமாக இருக்குது நவீன ஓவியங்கள், பிரமாதம். ஒரு மிகப்பெரிய ஒரு கேன்வாஸ் பெயிண்டிங் மூலமாக நம்ம சொல்கிற விஷயத்தை கூட சின்ன ஒரு விஷயத்தில், அதாவது இன்ஸ்டாலேஷன் ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஒரு ஆப்ஜெக்ட் மூலமாக அங்கே வச்சு நம்ம வந்து அந்த விளக்கிடலாம். சமூக அவலத்தில் அந்த இன்ஸ்டாலேஷன் ஆர்ட் வந்து மிகுந்த ஒரு பங்களிப்பு அதிகமானது. ஒரு பத்துக்கு பத்து படம் வரைகிற விஷயம் வரைஞ்சி சொல்கிற விஷயத்தை விட இந்த இன்ஸ்டாலேஷன் ஆர்ட்டு, பெர்ஃபார்மன்ஸ் ஆர்ட்டு, ஒரு மனிதன் அந்த அந்த ஓவியனே வந்து தன்னை வந்து ஒரு ஆர்ட்டாக பெயிண்டிங்காக, இப்போ இங்கே இருக்கிற ஓவியங்கள் இருக்கு இல்லையா, இதில் நம்ம வந்து ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும், சு சுற்றி வண்ணங்கள் இருக்கும், அதில் ஒரு சப்ஜெக்ட் வரைகிறோம், இதன் மூலமாக நம்ம விளக்குறோம். ஏதாவது இந்த வந்து ஏதோ ஒரு விஷயங்களை நம்ம இது சொல்கிறோம், ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நாடு இன்னொரு நாடு கூட போரிடுது. அந்த நாட்டினருடைய செல்வங்களை அபகரிச்சுட்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்புறத ஒரு ஓவியம் மூலமாக நம்ம சொல்கிறத ஒரு சின்ன பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் மூலமாக நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து ஓவியங்களில் நவீனம் வந்திருக்கு. அதுபோல் வந்து பாப் ஆர்ட்டுன்னு சொல்லக்கூடிய மாடர்ன் ஆர்ட்டு ஓவியத்தில் அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் வந்து ஓவியத்துறை மிகுந்த அளவில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. உண்மைதான் உண்மைதான். எப்படின்னா இந்த விஷயத்தில் என் மனைவிக்கு நான் நன்றி சொல்லணும். அந்தம்மா கொஞ்சம் எனக்கு பேக் போன் மாதிரி இருக்கிறான் ஓவியத்தில். அதாவது இரவு வந்து பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு ஒன்று கூட ஆகிடும் சில நேரத்தில். அவங்க டீ போட்டு கொடுப்பாங்க. அவங்க தான் கூடவே வந்து எனக்கு ஐடியாவும் கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஓவியங்களை வந்து அதில் இருக்கிற ஒரு டஸ்ட்டு என்ன ஆகிட்டா கூட தொடச்சி வைக்கிறதோ, இல்லை அதை மூடி அதை கவர் பண்ணுறதோ, இதெல்லாம் வந்து அந்த அம்மா பார்த்துக்குவாங்க. நானும் பண்ணுவேன். அதாவது எப்படின்னா ஓவியங்கள் வந்து ஒவ்வொரு ஓவியனு கலைஞனுக்கும் தன்னுடைய படைப்பு வந்து குழந்தை மாதிரி, அது இயற்கையிலேயே வந்துடும். தன் படைப்பு எங்கன்னா ஐயோ யாருன்னா அந்த இது தொற்றுவாங்களோ இல்லை தள்ளி விட்டுருவாங்களோன்ற ஒரு பயத்தோடு தான் நாங்கள் கூட எங்கன்னா ஒரு ஷோ பண்ணும்போது பெயிண்டிங்கை வச்சுட்டு வந்தால் கூட, வீட்டில் வந்தால் கூட எங்களுக்கு எண்ணெல்லாம் அந்த கேலரியில் வச்ச படம்லாம் எப்படி இருக்கோ, யாருன்னா வந்து தொட்டுடுறாங்களோ இல்லை பிளேடில் கீறிடுறாங்களோ சுரண்டுறாங்களோன்ற ஒரு எண்ணம் எப்போதும் இருக்கும். அதுதான் நம்ம குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு சாயங்காலம் வர வரலாம் ஸ்கூல்லேருந்து எப்படி ஒரு தாய்க்கு வந்து ஐயோ பையன் சண்டை போடாமல் யாருன்னா அவனை அடிக்காமல் வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி தான் எங்களோட ஓவியங்களை வந்து நாங்கள் பார்த்துக்கிறது. காரணம் அது கொடுக்குற சந்தோஷம், திருப்தி. வாழ்க்கையில் என்ன சொல்லுவாங்கன்னா சாட்டிஸ்ஃபிகேஷன், திருப்தி முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
திருப்தி தான் வாழ்க்கைன்னுவாங்க. அதுபோல் இந்த ஓவியங்களுக்கு வந்து வந்து எங்களுக்கு வந்து மிகுந்த திருப்தியை கொடுக்கும். சாப்பாடு இல்லைனா கூட இந்த ஓவியங்களை பார்த்துக்கிறதுல பார்த்துனே இருந்தால் கூட எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இன்றைய இளைஞர்கள் மத்தியில் வந்து இந்த செல்போன் மோகம், கேம் ஆடுற மோகம், இந்த மாதிரி மோகங்கள்லாம் நிறைய இருக்குது.
ம் ஆமாம்,
ஓகேங்களா?
உண்மை.
இவங்க வந்து ஓவியத்துக்குள்ளே வந்தால் எந்த மாதிரி நன்மைகள்லாம் அவங்களுக்கு அடையும், மனது அவங்க மன மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அருமையான கேள்வி அது. இன்றைய குழந்தைகள் சாப்பிட்லன்னா கூட தாய் என்ன பண்ணுறா, ஒரு வீடியோ கேமு கார்ட்டூனும் அந்த செல்ஃபோனில் அந்த குழந்தைகிட்ட ஆன் பண்ணிவிட்டு கையில் கொடுத்துட்டா அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் கொஞ்சம் அதை அந்த சுவிட்சஸ் எல்லாம் இப்போல்லாம் டச் ஸ்க்ரீன் தான் வந்துச்சு, கொஞ்சம் திணறும். மூணாவது நாள் அந்த ரெண்டு ரெண்டரை வயசு குழந்தை கற்றுக்குது. அது கூடவே அது ஊடுருவி போயிட்டு அவங்க அம்மா அப்பா வெளியே போனால் கூட ரெண்டு நாள் வரலனா கூட செல்ஃபோனை கொடுத்தா இருந்துருது. அப்போது எந்த அளவுக்கு தாக்கத்தோடு இந்த குழந்தை வளர்ந்து பின்னாளில் ஒரு ஓவியங்களை உட்கார்ந்து வரையணும் அப்படின்னா அந்த பேஷன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்காது.
இப்போ நாங்கள்லாம் படம் வரையணும்னா பத்து நாள் பன்னெண்டு நாள் ஆகும் ஒரு படம் வரைகிறதுக்கு முடிக்கிறதுக்கு. அப்போ அதை நாங்கள் அந்த அளவுக்கு அதில் வந்து நாங்கள் ஊடுருவி போனதால் தான் ஓவியத்தின் உள்ளோம் நாங்கள் அதை வரைஞ்சி முடிக்கிறோம் சிரத்தையோட. காரணம், எங்களுக்கு அன்றைய காலத்தில் இந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் கிடையாது. டெலிஃபோன் யார் வீட்டிலனா இருக்கும், இல்லை நம்ம வீட்டில் இருந்தால் கூட அடிக்கடி ஃபோன் பண்ண மாட்டாங்க. முக்கியமான விஷயம்னா ஃபோன் வரும், எடுத்து பேசுவோம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம். ஏன்னா அது காலுக்கு காசு, இன்கமிங் இவ்வளோ அவுட் கோயிங் இவ்வளோ தான் இல்லையா? முன்னெல்லாம் பேமெண்ட் அப்படி தான் பிஎஸ்என்எல் நம்ம பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து எப்படின்னா, எப்படி தேனை தடவி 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 அதுக்கே நம்ம இச்சைக்கு கட்டுப்பட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரிலையன்ஸு இந்த மாதிரி ரிலையன்ஸ் எல்லா செல்ஃபோன் நிறுவனங்களும் பேமெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி இன்றைக்கி அதிகமாக கா கூட்டினா கூட நம்ம அதை கட்டி டேட்டாவை போட்டுக்கிறோம். அதில் என்ன ஆகுதுன்னா, இந்த குழந்தைங்க வளர்ந்து கடைசியில் அவன் பத்து வயசு பதினஞ்சு வயசு பையனுக்கு கூட செல்ஃபோனோட தான் ஸ்கூல் போகிறான். அப்போ செல்ஃபோன் இல்லாத பையனுங்களே கிடையாது. இந்த இளைஞர்கள் செல்ஃபோன் கூட இருக்கிறதால இவங்க வந்து இந்த ஓவியத்தில் உக்காந்து படம் வரைவாங்களான்றது மிகுந்த மிகுந்த ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். அப்படியும் வரைகிறாங்க. அது வரைகிறது எப்படியாப்பட்ட ஓவியங்கள்னா, இந்த ஆக்ஷன் பெயிண்டிங்ஸ் அப்படின்வாங்க. ஆக்ஷன்னா இப்போ நீங்கள் ஒரு ஆக்ஷன் பண்ணுறீங்க. எப்படி ஆக்ஷன்னா, கையில் ஒரு பாக்ஸிங் க்ளவுஸை போட்டுக்கிறீங்க, கலரை வந்து உங்கள் ஒரு பக்கெட்டில் கலரை ஊற்றிக்கிறீங்க.
ம்.
அந்த பாக்ஸிங் க்ளவுஸோடு அந்த கலரை முக்கி கையில் இந்த கேன்வாஸ் மேலே பஞ்ச் பண்ணிங்கன்னு வச்சுங்க, பல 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 வண்ணங்களில் அது ஒரு ஓவியமாக மாறிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
கற்பனையாக யோசிச்சு பாருங்கள். ஒரு க்ளவுஸு, ஒரு பக்கெட்டில் வண்ணங்கள், பல வகையான வண்ணம், கருப்பு சிவப்பு நீலன்னு. இந்த க்ளவுஸ் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு வெள்ளை கேன்வாஸில் அதை பஞ்ச் பண்ணணும் ஒவ்வொரு கண்ணங்களில்.
ஓகே.
இதை பஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒழுகும் இல்லையா, அதை மறுபடியும் மறுபடியும் ஆட்டணும் நாலு பக்கம்.
ம்.
அது ஆக்ஷன் பெயிண்டிங்ஸ். அதில் என்ன வருதோ அதுதான் ஓவியம். அந்த மாதிரியான ஒரு ஃபார்மில் போயின்னு இருக்காங்க இன்றைய இளைஞர்கள். ஒரு உருவம் கொடுத்து ஒரு செயல் வடிவம் கொடுத்து ஓவியம் வரைகிறத விட இந்த மாதிரியான ஆக்ஷன் பெயிண்டிங்ஸ் அப்படின்னு ஓவியத்துறை மாறி போச்சு இன்னைக்கு. அதுலேயே அதை வந்து அப்டிராக்ட் ஆர்ட்னு இதில் ஒரு ஃபார்ம் இருக்குது ஓவியத்துறையில். அப்டிராக்ட் என்பது அருபம் ஆங்கிலத்தில். அருபம்னா கடவுளை அருபம்ன்றோம். கடவுளை நம்ம பார்க்கல. கடவுளுக்கு கடவுள் பார்த்தீங்களான்னா இல்லை, கடவுள் அருபமாக இருக்கிறார். அசிரிரின்னு ஒரு வார்த்தை கேள்வி தெரியும் உங்களுக்கு. அசிரிரி அப்படின்னுவாங்க. அசிரிரின்னா நம்ம பார்க்க முடியாது, வாய்ஸ் மட்டும் கேட்கும். பழைய தமிழ் படத்துலலாம் வரும் அசிரிரி ஒலி, மகனே நில் அப்படின்னு ஒரு வசனம்.
ம்.
அந்த காளி பேசுகிற மாதிரி காட்டுவாங்க. அது வந்து அசிரிரி. அருபம்னா நம் கண்ணால் பார்க்க முடியாத விஷயங்கள், அது பேர் அருபம். அதுதான் அப்டிராக்ட் அப்படின்றது ஆங்கிலத்தில். அப்டிராக்ட் பெயிண்டிங்னு ஒரு வகை இருக்குது ஓவியத்திலேயே. அது எப்படி நான் வண்ணக்கலவைகள் அதில் இருக்கும்.
அது ஓவியர் வந்து சொன்னால் தான் உங்களுக்கு புரியும் அது என்னன்றது. அது நீங்கள் வந்து கடந்து தான் போவீங்க. இல்லை ஏதோ ஒரு வகையில் அதில் பார்த்தீங்கன்னா கூட அது என்ன சொல்ல வர்றாருன்றது உங்களுக்கு புரியாது, லேஸில் புரியாது. அது வந்து ஒரு வகையான அப்ஸ்ட்ராக்ட் பெயிண்டிங். ஸோ இந்த மாதிரியான அப்ஸ்ட்ராக்ட் பெயிண்டிங்கெல்லாம் வளர்கிறதுக்கான காரணமே எதிரான்னா நீங்கள் சொன்ன இந்த கேட்ஜெட்ஸ், செல்ஃபோன், அதில் இருக்கிற வீடியோ கேம்ஸு, இல்லை நிறைய இருக்குது அதில். இன்றைக்கி இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு இப்படி நிறைய இருக்கிறதுல அதில் அவன் மூழ்கிட்டவன்னா அவனுக்கு பிராயச்சித்தமாக ஒரு இடத்துல உக்காந்து ஒரு பன்னெண்டு மணி நேரமோ இல்லை இருபத்தி நாலு மணி நேரமோ ஒரு படம் வரைகிற அளவுக்கு பேஷன்ஸ் கிடையாது, பொறுமை கிடையாது. அது இன்னைக்கு நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். ஆனாலும் இருக்கிறாங்க. எப்படி ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு இருபது பர்சன்ட் இருக்கிறாங்க. அன்றைக்கி இருந்தாங்கன்னா எண்பது பர்சன்ட்னா அந்த அளவுலாம் கிடையாது. ஒரு இருபது பர்சன்ட் ஒரு பேஷன்ஸாக ஓவியங்களை வரைகிறாங்க, சிறப்பாக செய்கிறாங்க.
சார், உங்கள் ஃபேமிலியை பற்றி சில விஷயங்கள்.
ஆ நல்ல நல்ல கேள்வி. என்னுடைய மனைவி வந்து குடும்ப தலைவி தான். அவங்க வேலைக்கு போகல, ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனக்கு இரண்டு மகன்கள். ஒருத்தர் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இப்போது எம்எஸ் பண்ணுறாரு, மைசூர் யூனி மெடிக்கல் காலேஜில் எம்எஸ் பண்ணுறாரு, இஎன்டி சர்ஜன். இன்னொருத்தர் வந்து பிடெக் பயோடெக்னாலஜியில் முடிச்சுட்டு இப்போ கேட் எக்ஸாமுக்கு தயாராகின்னு இருக்கார். இது என் இவங்க எல்லாமே தான் எனக்கு உறுதுணையாக இருந்ததால் தான் இந்த அளவுக்கு நான் வளர்ச்சி. இப்போ தனி மரம் தோப்பாகாது, அப்படிதான் ஒரு குடும்பத்தில் இவங்கெல்லாம் எனக்கு ஒத்துழைச்சாதான் தான் முடியும். ஏன்னா நான் ஓவியம் மட்டும் பண்ணியிருந்தா ஓரளவுக்கு நானே ஒரு சில நண்பர்களை வச்சு பண்ணிக்கலாம். ஆனால் சிற்பம் என்பது மிகுந்த வேலை. த்ரீ டி டைமென்ஷனில் ஒரு சிற்பம் கொடுக்குறோம் மெட்டல்லன்னா அதுக்கு இவங்கெல்லாம் எனக்கு அனுகூலமாக எனக்கு கூட இருந்து ஒரு நான் சிற்பத்தை செய்துட்டா கூட அதுக்கு கோர் கட்டணுன்னா கூட க அந்த மணல் இதெல்லாம் பிசைஞ்சு கொடுக்கறதுக்கு என் பையன் வேணும், இல்லை என் மனைவி வேணும். இவங்கெல்லாம் எனக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. இப்படி தான் அந்த எல்லாமே உறுதுணையாக இருந்து தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன். இது என்னுடைய குடும்பத்தினுடைய அமைப்பு.
நீங்கள் பல்வேறு விருதுகளை வாங்கிறீங்க. இப்போது சமீபத்தில் கூட சேமை செம்மல் தமிழக அரசு கலைச்செம்மல் விருது வாங்கியிருக்கீங்க.
கலைச்செம்மல்.
உங்கள் ஃப்யூச்சர் மோட்டிவ் என்ன? உங்கள் எய்ம் என்ன?
இப்போது இந்தியாவில் வந்து தேசிய விருதுன்னு ஒன்று இருக்குது. Lalit Kala Akademi national head quarters வந்து டெல்லியில் இருக்குது தேசிய விருது. அந்த தேசிய விருது ஒவ்வொரு ஓவியனுக்கும் ஒரு மிகப்பெரிய, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா எய்ம், அதை வாங்கணுன்றது எல்லா ஓவியனுக்கும் ஒரு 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 என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கேட்ட கேள்வி தான் எய்ம், அது கடைசி எய்ம் தான். அதுக்கான முயற்சியை நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வாங்கணும். அதுக்கு அடுத்தது என்னுடைய ஓவியங்களை இப்போ வருஷத்துக்கு மூணு எக்ஸிபிஷன் ரெண்டு எக்ஸிபிஷன் தான் பண்ணுறேன். அதிகப்படியாக பண்ணணும்.
ஒரு மாவட்டந்தோறும் என்னுடைய ஓவியங்களை ஒரு மொபைல் வேன் மூலமாக எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் அரசினர் விருந்தினர் மாளிகை, இந்த மாதிரி அரசினர் திருமண மண்டபங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம ஓவியர்கள் இறங்கி வந்து அங்கே செய்ய மாட்டாங்க எக்ஸிபிஷன்லாம். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, பொதுமக்களுக்கு அதெல்லாம் எடுத்துன்னு போய் காட்டணும். இப்படி தான் இருக்குது ஓவியங்கள், இப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இதன் மூலமாக நம்ம எல்லாம் கருத்துக்களை சொல்லலாம் அப்படின்றது சொ சொல்லும்போது மாவட்டந்தோறும் அங்கே இருக்கிற பிள்ளைகள் இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியாத ஒரு கேலரியில் வந்து எக்ஸிபிஷன் பார்த்தா தான் தெரியும். சென்னையோ இல்லை ஒரு நகரத்தில் இருக்க பிள்ளைங்கள்லாம் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் ஒரு கிராமத்துலேயோ ஒரு குக்கிராமத்தில் இருக்க இளைஞர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் ஆசை இருக்கும், நம்ம படம் வரையணும், அது எப்படி கேன்வாஸ்னா என்ன, ஃப்ரேம்னா என்ன, அக்கர்லிக் கலர்னா என்னன்றது ஒரு ஒரு விதமான எதிர்பார்ப்பு உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் போய் சேரல விஷயங்கள்லாம் ஓவியம் பற்றி. இப்போ நான் வந்து அந்த மாவட்டந்தோறும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போயிட்டு ஒரு எக்ஸிபிஷன் பண்ணோம்னா ஒரு மூணு நாள் அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கினாங்கன்னா இதன் மூலமாக சமூகம் வந்து கலை வந்து இப்போ களம்ல கலை எல்லாமே நலிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியும். எல்லா கலையும் அது எந்த கலையாக இருந்தாலும், உதாரணமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா கரகமாட்டம்னு வச்சுக்கோங்க. கரகாட்டம்னு ஒரு ஒரு காலத்தில் நம்ம ஊர் திருவிழாக்களில் கரகாட்டம் இல்லாமல் இருக்கலே இல்லை. இன்னைக்கு கரகாட்டம் ஆடுறவங்களாம் கம்மியாக போயிட்டாங்க. காரணம் என்னன்னா, அதை பற்றி தெரிந்த மனிதர்கள் வராததால் அவங்களுக்கான ஒரு வேலையோ அந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு ஊதியம் கிடைக்காததால அது அப்படியே அந்த ஃபேமிலி கண்டினியூ பண்ணாததால எல்லாமே போயிடுச்சு. எல்லா கிராமிய கலைகளும் இன்னைக்கு நலிவடைஞ்சிருக்கு. இப்படியே போகிற போச்சுன்னா நீங்கள் கேட்ட மாதிரி செல்ஃபோன் மூலமாக இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்த ஒன்றும் எவ்வளோ பிரிண்ட் வேணாலும் எது வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் கூகுளில் போயிட்டு எந்த ஓவியருடைய பிரிண்ட்டை நீங்கள் போட்டுக்கலாம், த தரவிறக்கம் பண்ணி அதை பிரிண்ட்டு போட்டு உங்கள் வீட்டில் வால்பேப்பரை மாட்டிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி ஆர்ட்டில் அதில் வந்திருக்கு அந்த மாதிரி ஆப்புங்கள்லாம் நிறைய இருக்குது.
ரைட்டு.
ஒரு நாலஞ்சு படத்தை ஒன்றா போட்டு கூட மிக்ஸ் பண்ணி ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணிடலாம். அப்போது ஆர்டிஸ்டோட ஓவியங்கள் தேவையே கிடையாது அவருக்கு, அதை ஃப்ரேம் பண்ணி அவர் மாட்டிக்குவார். ஸோ டெக்னாலஜி வளர்ந்ததால் எங்களை போன்ற ஓவியர்களுடைய வ கலை கூட நிலையடைஞ்சிடும். அப்போது அதை நம்ம மறுமலர்ச்சி அடைய வைக்கணும்னா என்னை போன்ற ஓவியர்கள் கொஞ்சம் மாவட்டந்தோறும் கிராம மக்களுக்கிட்ட என்னுடைய ஓவிய கண்காட்சியை நடத்தினா அவங்களும் தெளிவடைஞ்சு இன்னும் நிறைய ஓவியர்கள் உருவாகாங்க. அதன் மூலமாக ஒரு செம்மையான ஒரு மனித குலம் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
ஓகே சார், நன்றி சார். இவ்வளோ நேரம் எங்கள் கூட இருந்து பேசுனதுக்கு நன்றி. உங்கள் அடுத்த இலக்கு வெற்றியடைய எங்கள் நிறுவனம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
நன்றி நன்றி.
என்னை இதுவரை பேட்டியளித்த திரு தினேஷ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.